நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்ம நாட்டில் மிகுந்த பெரிய அறிவாளிகளெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். நம்ம நாடை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மிகுந்த செல்வ வளம் மிக்க நாடு, உலகத்திலே அதிக செல்வ வளம் மிக்க நாடாக இந்தியா இருக்குது. இந்த இந்தியாவில் அவ்வளோ செல்வ வளம் இருந்தாலும் அமைச்சர் பெருமக்கள் நம்ம தேர்ந்தெடுக்கிற போது முட்டாளாக தேர்ந்தெடுத்துடுறோம். அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான ஒரு அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டில் ஒரு முக்கியமான திட்டத்தை வெளியிட்டிருக்காரு. அந்த முக்கியமான திட்டம் என்னன்னா, தமிழகத்தினுடைய அரசு போக்குவரத்து துறையை நீங்கள் பயன்படுத்தினால் அந்த போக்குவரத்து துறையில் ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த பேசஞ்சர்ஸில் லக்கி ட்ரா மூலமாக தேர்ந்தெடுத்து குறிப்பிட்ட சிலருக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு நாட்டினுடைய அமைச்சர் சிவசங்கர் சொல்லியிருக்காரு. அமைச்சர் சிவசங்கர் சொல்லியிருக்காரு. இந்த பேரையை அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா ஃபியூச்சரில் சிவசங்கர் அப்படிங்கிற பேரில் ஒரு அமைச்சர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்க அமைச்சர் சொல்லலை, அவர் கொஞ்சம் படித்தவர், அறிவாளி. அந்த சிவசங்கரன் வரது வாய்ப்பு இருக்குது. அடுத்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் களத்தில் வரும்பொழுது அமைச்சராக வாய்ப்பு இருக்குது. எந்த சிவசங்கரனுங்கிற கமெண்டில் சொல்லுங்கள். புரிந்தவர்களுக்கு புரியட்டும், புரியாதவர்களுக்கு புரியாமலே போகட்டும். சரி, அந்த சிவசங்கரனை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். இப்போ சிவசங்கர் அப்படின்னு ஒருத்தர் வந்து அமைச்சராக இருக்காப்புல போக்குவரத்து துறை. இந்த போக்குவரத்து துறையில் பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருக்காரு. அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திரன் சொல்லுன்ற மாதிரிக்கா தலைவர் வந்து அப்படியே வண்டியில் போகும்போதே பல மாற்றங்களை வச்சு பலதரப்பட்ட கொண்டு வந்திருக்காரு. அந்த மாற்றங்களில் ஒரு விஷயம் விதையை நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க, பாருங்க.
வத்தலகுண்டில் இருந்து பண்ணைக்காட்டுக்கு சென்று கொண்டிருந்த பேருந்தில் கியர் ராடு திடீர் என இணைப்பு கம்பியில் இருந்து விலகிக் கொண்டதை அடுத்து பயணி ஒருவர் அந்த கம்பி விழாத வகையில் பிடித்துக் கொண்டே பயணம் செய்ததாக வீடியோ வெளியாகியுள்ளது. மலைப்பகுதிக்கு இயக்கப்படும் பேருந்துகளை பழுதின்றி இயக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இல்லப்பா, நேத்து இந்த வண்டி இதே வேலை. மத்தியானம் வண்டி நிப்பாட்டி வேலை பார்க்காம
அவங்களையும் டிரைவர் கண்டக்டர் மூணு பேர்த்தையும் எடுத்து போடுனே.
அது அது
பக்கத்துல இருக்க பேசஞ்சர் எல்லாம் போட வேண்டாம்.
எல்லாத்தையுமே போடணும்.
பார்த்தீங்களா தம்பி, என்ன அர்ஜுனர் வில்லுன்னு சொன்னீங்க எனக்கு புரியலன்னு கேட்டிங்களா? இதுதான் வண்டி போயிட்டு இருக்குது, கியர் ராடு பிடிங்கி தனியாக வந்துருச்சுங்க. கியர் ராடு பிடிங்கி தனியாக வந்த வண்டியை வந்து அப்படி ஒரு படத்தில் Vijay வந்து மண்டையை வச்சு அண்டை குடுறான்னு இப்படி தூக்கி ஒரு இதெல்லாம் பண்ணுவார்ல, ஸ்டெப்னி வீல்லாம் மாற்றுவார்ல, அந்த மாதிரிக்கு நம்ம ஆள் வந்து ஜாக்கி இல்லாமல் தூக்குறாருன்ற மாதிரி இங்கே கியர் ராடை வந்து கையில் ஒருத்தர் பிடிச்சிக்கிட ஒருத்தர் டிரைவர் கியர் போட்டு ஓட்டிகிட்டு இருக்காரு. இப்படித்தான் இருக்குது தமிழகத்தினுடைய போக்குவரத்து துறை.
போக்கு வரத்து போக தான் முடியும், வரலாம் முடியாது. உண்மைதான், போயிட வேண்டியதான் மேலே நேராக. அதுவும் மலை பாதைகளில் போகிற வண்டி அப்படி போகுது, மல்லாக்க விழுந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் தமிழகத்தினுடைய போக்குவரத்துறை. இந்த துறையெல்லாம் நிர்வகிக்கிற அமைச்சர்கள் பல பேர் வந்து ஃபார்ச்சுனர் காரில் தான் போகிறாங்க, இனோவா காரில் தான் போகிறாங்க, அஞ்சு கோடி ரூபாய்க்கு கார் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பு செய்தி. ஆனால் மக்கள் பயன்படுத்துகிற இடம் இப்படி தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அதுக்கு இன்னொரு வீடியோ நீங்கள் பார்க்கணும்.
வச்சிருக்கேங்க.
பார்த்தீங்களா? என்ன தம்பி ஏன்னு காரணம் சொல்லிட்டு மறுபடியும் இந்த மாதிரி எங்கள் வீடியோ போட்டு கடுப்பு தெரியாது, எங்கள் ஊர் பஸ்ஸும் அப்படி தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? வேற வழி இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற பல அரசு பேருந்துகள் நிலைமை இதுதான். ஏன்னு கேளுங்களேன், போக்குவரத்துறை ஊழியர்கள் இது வரைக்கும் எதுக்கு போராடி இருக்காங்க? நான் சும்மா தெரியாமல் கேட்குறேன். போக்குவரத்துறை ஊழியர்கள்னு ஒரு ஊழியர் இருக்குல்ல, ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற எம்ப்ளாயிஸ் எதுக்காக போராடி இருக்காங்க? சலுகை, போனஸ், இலவசம், மானியம், நாலே டிபார்ட்மெண்ட், நாலே துறை தான், நாலே விஷயத்துக்காக தான் போராடி இருக்காங்க. போனஸ் கொடு, சலுகை கொடு, எங்களுக்கு இந்த பென்ஷனு கொடு, எங்களுக்கான அந்த சம்பள உயர்வை கொடு, இதுதான் போராடி இருக்காங்க. என்னைக்காவது சாலை சரியில்லை, இந்த ஊரில் ரோட்டில் ஓட்டுறோம், உதாரணத்துக்கு தென்காசி முதல் ராஜபாளையம் வரைக்கும், தென்காசி முதல் மதுரை வரைக்கும் ஓட்டுறோம்னு வச்சுக்கிடுவோமே. ஏன்டா அந்த ஊரை சொல்கிறேன் கேட்குறீங்களா? உலகத்திலே விளங்காத பேரோடு அந்த ஊரோடு தாங்க. இப்போ தான் ரோடு போட்டுட்டு இருக்காங்க, அப்போ கூட கேவலமாக தான் இருக்குது. தென்காசி முதல் மதுரை வரைக்கும் வண்டி வந்து வச்சுக்கோமே, ரெண்டு தடவை போயிட்டு தான் மூணாவது அந்த வண்டியை பேரிச்சம்பழத்தை தான் போடணும். இந்த இப்படி தான் இருக்குது. ஓ, நீங்களும் ஏதாவது ரூட் இப்படி வச்சிருக்கீங்கன்னா அந்த ரூட்டை கமெண்டில் போடுங்க. அப்படியாவது எவனாச்சும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், அதிகாரிகள் யாராவது இருந்தாங்கன்னா இருந்தாங்கன்னா. இப்போ நம்ம இந்த மாதிரி போக்குவரத்து துறைகளில் சாலை இந்த லட்சணத்தில் இருக்குது, இந்த சாலையை சீரமைச்சு தர வரைக்கும் நாங்கள் வண்டி எடுக்க மாட்டோம், அந்த ஏரியாவில் இருக்கிற நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி மேலே நாங்கள் வந்து பொதுநல வழக்கு போடுறோம் அப்படின்னு இந்த டெப்போவில் வந்து போட்டிருப்பாங்க நினைக்காச்சும். ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல ஆக்ஷன் எடுக்கக்கூடாது, கேஸ் போடக்கூடாதுன்னு சட்டத்தில் ஒன்றும் இல்லையடா. போடலாம்ல, போடலை, பண்ணவும் மாட்டாங்க. ஆனால் அந்த அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, டெப்போவின் சொத்தை அடமானம் வச்சு, எப்படிங்க போக்குவரத்துறையோட சொத்தை அடமானம் வச்சு தான் எம்ப்ளாயிஸ் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அரசாங்கத்தில் இருக்கிற பல பேருந்துகள் அடமானம் வைக்கப்பட்டிருக்குது, அடமானம் வச்சு சம்பளம் கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்கிறதுல இதுக்கு துறைக்கு அமைச்சர் வேற தனியா இருக்கார்.
யோசிச்சு பாருங்க. இந்த அமைச்சர் என்ன சொல்றாரு சட்டமன்றத்தில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எம்எல்ஏவோட சம்பளம் பத்தலை, ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் எம்எல்ஏ சம் எம்எல்ஏ சம்பளம் வாங்குறாருல, இந்த சம்பளம் எங்களுக்கு பத்தலை, ரொம்ப கஷ்டப்படுறோம், கூழுக்கும் கஞ்சிக்கும் பாலுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறோம், பால் பாக்கெட் வாங்கவே காசு இல்லை, எசமா பெட்ரோல் வாங்க காசு இல்லாமல் பாருங்க நேற்று உருட்டிக்கிட்டு வந்தேன் வண்டியை அப்படின்னு சொல்றாப்புல. அந்த லட்சணத்தில் அவள் ரொம்ப ஏழையா இருக்கிற மாதிரியே பேசுறாங்க சட்டமன்றத்தில் போய். இந்த மக்கள் ஓட்ட ஓடத்தில் இருக்கிற பேருந்தில் போகிறேன், இந்த பேருந்தை சரி பண்ணி கொடுப்போம், அதுக்கு இல்லை. பெரிய சூரியவம்சம் சரத்குமார் நடப்பு நம்ம ஆளுக்கு. அந்த பேருந்தில் போகிறவங்கள போல லக்கி டிரால தேர்ந்தெடுத்து அவர் இந்த படத்தில் வெள்ளி குடம் கொடுப்பார்ல, அதே மாதிரி நம்ம ஆள் வந்து அப்படியே பத்தாயிரம் ரூபாய் பரிசு கொடுக்குறேன்னு போட்டிருக்காப்புல. எதுக்கியா பிரைவேட் ஆம்னி பஸ்ஸுக்கு நீ ரூட்டை ஓப்பன் பண்ணி விட்டேன்? பிரைவேட் ஆம்னி பஸ் சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணி இந்த சட்டத்தை லிபரேஷன் பண்ணது எவன்? எந்த ஆட்சி முதல்ல சொல்லுங்க. உங்களுக்கு மறந்துடுச்சா? எந்த ஆட்சி? சாட்சாத் இவங்களே தான். என்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்துச்சோ, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு துறையில் இருக்கிற அமைச்சர்கள், மாவட்ட செயலர்கள் இருக்காங்க. இவங்க எப்படி சம்பாதிக்குன்னு தெரியல. கட்சியுடைய மாவட்ட செயலர்கள்லாம் பாருங்க, ஏங்க தேர்தலுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறோம், எனக்கு எப்படிங்க சம்பாதிக்கிறது அப்படின்ற மாதிரிக்க முத்தமிழறிஞர்கிட்ட போய் முறையிட அதுக்கு தனி துறை வச்சிருக்கிற போது சரி ஓகே விடு, அரசு தான் பஸ் விடணும்னு சட்டம் ஒன்றும் இல்லையே, நீயும் விடு ஆ அப்படின்னு நம்மளால் கையெழுத்தை போட்டு விலக்கு அப்படின்னு கொடுக்குறாப்புல. போக்குவரத்துறையை சீர்படுத்துனது அவங்க தான். அதுக்காக நம்ம அவங்கள குறையும் சொல்லணும், உண்மையும் சொல்லி ஆகணும்ல. போக்குவரத்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்துறை அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொண்டு வந்தது அவங்க தான். அதே சமயத்தில் தனியாருக்கு தரை தனியாருக்கும் வாய்ப்பு கொடுத்தது அவங்க தான். இப்போ தனியார் பேருந்துகள் நல்லா தரமாக கொண்டு வந்து நடத்த ஆரம்பிக்கும் போது கவர்மெண்ட் பஸ் அப்படியே அடி வாங்கிட்டே போயிட்டே இருக்கு, லாஸில் போகுது. லாஸில் போனச்சுன்னா எம்ப்ளாயிஸ் சம்பளம் கொடுக்க வழி இல்லை, அங்கே இருக்கிற கவர்மெண்ட்டு பஸ்ஸு கண்டக்டர் சம்பளம் கொடுக்க வழி இல்லை, பணிமனைகளை அடைமானம் வைக்கிறார்கள். அந்த காசை எடுத்து சம்பளம் கொடுக்குறான். எப்படி நம்ம வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்காரனுக்கு காசு கொடுக்கறதுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இல்லைங்கிறனால நம்ம கையில் காலில் போட்டிருக்கிற பிரேஸ்லெட்டு, மோதிரம், செயின், தாலி வரைக்கும் கொண்டு அடமானம் வச்சு அந்த காசை எடுத்து மாதம் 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 சம்பளம் கொடுத்தா எத்தனை நாள் அந்த வியாபாரத்தை நடத்த முடியும் சொல்லுங்கள்? அந்த மயிரைத்தான் அந்த போக்குவரத்துறை பண்ணிட்டு இருக்கு. அந்த மயிறு பிடுங்கிற வேலையத்தான் இவங்க பண்ணியிருக்காங்க. இவங்க பிடுங்கினது பூராமே தேவையில்லாத மயிறு தான் இத்தனை வருஷத்தில். அப்போ தனியாருக்கு இந்த வாய்ப்பை ஏன் கொடுக்கணும்? அது இல்லாமல் மினி பஸ் அப்படிங்கிற ஸ்கீமை கொண்டு வந்து முத்தமிழறிஞர் பாருங்க, பேருந்து போக முடியாத இடங்கள்ல கிராமப்புறங்கள்ல அப்புறம் மினி பஸ் விட்டுட்டாரு அப்படின்னு. சரி, மினி பஸ் நடத்துகிறவன் அந்த காலத்துல இந்த காலத்து வரைக்கும் பஸ் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஒரு பஸ் ரெண்டு பஸ் ஆகுது, ரெண்டு நாலு பஸ் ஆகுது, டூரிஸ்ட் பஸ் விட்றியா நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கிறானே. அதே ரூட்டு பக்கத்தில் போகிற கவர்மெண்ட் பஸ் அந்த இருபத்தஞ்சி வருஷமா ஒரே பஸ் தானே ஓடுது, ஏன் ஓட்ட ஓட்டத்தில் வச்சிருக்கிறீங்க? உங்களால் உங்களால் வந்து நிறைய கூட்டம் நிரம்பி வழியுது. நீங்கள் சொல்லுங்க, சென்னை எடுத்துக்கங்க, மதுரை எடுத்துங்க, திருநெல்வேலி எடுத்துங்க, எந்த ஒரு மாநகராட்சி வேணா எடுத்துக்கோங்க. அங்கே டிராவல் நீங்கள் வந்து ஒரு பஸ் எடுத்துட்டீங்கன்னா படிக்கட்டில் வழி இல்லாமல் தொங்கிக்கிட்டு போகிறான்.
பஸ்ஸுக்காக மணிக்கணக்காக பஸ் ஸ்டாண்டில் காத்து கிடக்கான். அவ்வளவு தூரத்துக்கு தூ கூட்டங்கள் இருக்குது, வியாபாரம் இருக்குது. அந்த வியாபாரம் இருந்தும் போக்குவரத்துறை எப்படிங்க நடத்துல போகும்? எப்படி நடத்துல போகும்? காயலாங்கடைக்கு போட வேண்டிய பஸ் எல்லாம் பஸ்ஸுன்னு போட்டால் அதுலேயும் வேறு வழியெல்லாம் மக்கள் போகிறான், ஆனாலும் நட்டத்தில் போகுது உங்களுக்கு. அப்போ நிர்வாக சீர்கேடு உள்ள இருக்குன்னு தெரியணுமா இல்லையா? தெரியணுமா இல்லையாங்க? அதை சரிபடுத்துறதுதானே அமைச்சர். இந்த சீர்படுத்துகிற வேலையை செய்யாமல் நம்ம ஆளு என்ன செய்கிறாங்க தெரியுமில்ல? உள்ள டயர் வாங்கினதா கணக்கு காட்டுறாங்க. பழைய டயரை ரீபாலிஷ்டு பண்ணி ரீஃப்ரெஷ்டு பண்ணி உள்ளே போட்டுறது. அந்த ரீடயரிங் பாயில் அதை பண்ணி போட்டு வண்டியை ஓட்டிகிட்டு இருக்காங்க. இப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நாம் நம்ம நாட்டை காப்பாற்றணும்னா முதல்ல ஸ்ட்ரைட்டாக சீஃப் மினிஸ்டர் மட்டும் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கக்கூடாது. எல்லா டிபார்ட்மெண்ட் துறையின் அமைச்சர்கள், டாஸ்மார்க் சாராய வியாபாரத்துறை அமைச்சர் என்ன பேசுகிறாரு, என்ன பண்ணுறாரு, போக்குவரத்துறை அமைச்சர் என்ன பண்ணுறாரு, என்ன பேசுகிறாரு, விவசாயத்துறை அமைச்சர் என்ன பண்ணுறாரு, என்ன பேசுகிறாரு, என்ன திட்டங்களை கொண்டு வராரு, இதெல்லாம் உற்று நோக்கணும். ஏன்னா நாளைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் நடக்கும் பொழுது, ஒருவேளை தாவாக்கா தளபதியை ஆட்சி பிடிச்சார வச்சுருப்போம். தாவாக்கா தளபதினா யாருன்னு உங்களுக்கு தெரியலையா? தமிழக மக்கள், தமிழக வெற்றி கழகமா TVK தாவாக்கா அப்படின்னு வருது இல்லையா, தாவாக்க, அந்த மாதிரி தளபதியை வந்து ஆட்சி பிடிச்சதா வச்சுக்கிடுவோமே. அவருக்கும் என்னென்ன துறைகள் இருக்குது, என்னென்ன துறைகள் என்னென்ன அமைச்சரை போடுறோம், அந்த அமைச்சர்களுக்கான வேலை என்னங்கிறத டிசைட் பண்ண தெரியணும் இல்லையா? சும்மா உடனே ஆட்சியை பிடிச்சி செய்கிற சீஃப் மினிஸ்டர் வேலையை எல்லாரும் பார்க்க முடியாதுல்ல. அப்போ நம்ம வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கிடணும், போக்குவரத்து துறையில் என்ன இருக்குது, ஏன் இந்த துறை இப்படி இருக்குது, அங்கே இருக்கிற ஊழியர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த ஊழியர்களுடைய சம்பளம் எப்படி வருது, இந்த ஊழியர்கள் சம்பளம் கொடுக்கறதுக்காக இந்த அரசு பணிமனை என்ன செய்யுது, போக்குவரத்து துறையில் பொதுமக்கள் பணத்தை டெபாசிட் பண்ணால் என்ன ஆகும், திரும்பி வருமா வராதா, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்கே அரசியல் அப்படிங்கிறது எல்லா துறையிலும் இருக்குது. எல்லா துறையிலையும் திருடுறதுக்கான வாய்ப்பையும் வச்சிருக்குது. அரசியல் எல்லா துறையிலையும் சீர்திருத்தத்துக்கான வாய்ப்பையும் வச்சிருக்குது, திருடுறதுக்கான வாய்ப்பையும் வச்சிருக்குது. நாம் நம்ம நாட்டில் சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டிய அவசியம் வந்திருக்கு. சீர்திருத்தங்களை கொண்டு வரணும்னு சொன்னால் அந்த எண்ணத்தை கொண்ட ஒருத்தர் தான் நீங்கள் முதலமைச்சர் ஆக்கணும். ஏன்னா ஒரு அமைச்சர் சீர்திருத்த முடியாது. அமைச்சர் உதாரணத்துக்கு இப்போ நம்ம அமைச்சர் சிவசங்கர் திடீர்னு கோவம் வந்துருச்சு, நம்ம வீடியோ திடீர்னு பார்த்துட்டோம்னு வச்சுக்கோமே, ரொம்ப கோவப்பட்டார். இந்த போகிற வார சின்ன பையனை நம்ம அசிங்கப்படுத்துறானையா, நம்ம ஒரு அமைச்சர்ல இந்த வாரண்டா இன்னிலேருந்து ஆம்னி பஸ் கிடையாதுடா தமிழ்நாட்டில், நான் வந்து கவர்மெண்ட் பஸ் ஒரு ஐநூறு பஸ் விட்றேன்டா அப்படின்னு சொன்ன உடனே பண்ணிட முடியாது. சிவசங்கரை தூக்கி அடுத்த நாள் ஓரமாக கடாசிட்டு இன்னொருத்தர் அந்த இடத்துல முதல்ல அமைச்சராக வந்துடுவார். இப்போ நம்ம P T R Palanivel double Douglas watch இப்படி இப்படின்னு ரெண்டு வாட்சில் மணி பேசிட்டு பார்த்துட்டு பேசினார்ல, அவரை தூக்கிட்டு வேறு டிபார்ட்மெண்ட்டில் போட்டாங்கல்ல, அந்த மாதிரி போட்டு விட்ருவாங்க. ஏன் தலைவன் வழியோ தொண்டனை வழி தான் இருக்கணும். நான் முட்டா பையனா நீயும் முட்டாளாக தான் இருக்கணும், நீ என்ன திடீர்னு யோசிக்கிற அப்படின்ற முடிவு எடுக்கிறாங்க. அப்போ தலைவரும் நல்லவராக இருக்கணும், தேர்ந்தெடுக்கிற முதலமைச்சரும் நல்லவராக இருக்கணும், அவருக்கு கீழே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களாக நாம் ஏற யாரை தேர்ந்தெடுக்க போகிறோமோ அவங்களும் படித்தவர்களாக இருக்கணும்.
ஒவ்வொரு துறையிலையும் மாற்றம் கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சியை நாம் எடுக்கணும். இப்போ ஒருவேளை உதாரணத்துக்கு இந்த வீடியோவை திடீர்னு துறை சம்பந்தப்பட்ட அமைச்சர் பார்த்துட்டார், ரொம்ப கோவப்பட்டார். யாருடா அவன் இந்த சின்ன பையன் நம்மளை ரொம்ப கேவலமாக பேசுகிறான்டா, நம்ம வந்து ஒரு துறையோட அமைச்சர் சிவசங்கர் நம்மளை பார்த்து இப்படி பேசுகிறேன், சரி வராது, நான் போக்குவரத்து அமைச்சர்ரா, இப்போ சரி பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆம்னி பஸ்ஸுக்கு லைசன்ஸும் கிடையாதுடா, போங்கடா வீட்டுக்கு போங்கடா, நான் வந்துட்டு ஒரு ஐநூறு பஸ்ஸு ஆயிரம் பஸ்ஸு புதுசாக விட்றேன் அப்படின்னு சொன்னார்னா, சொல்ல விருப்பப்பட்டாலும் அவர் பண்ண முடியாது, பண்ண முடியாது. அப்படி பண்ணிட்டாருன்னா அடுத்த நாள் அவர் அந்த துறையோட அமைச்சர் கிடையாது, புதுசாக ஒருத்தன் வந்துடுவான், இவரை தூக்கி வெளியே போட்டுருவாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இந்த ரெண்டு பக்கம் வாட்சி போட்டு டபுள் டக்லஸ் வாட்சி ஒருத்தர் இருந்தார்ல, அமெரிக்கா டைம் இங்கே, ஃப்ரெஞ்சு டைம் இங்கே, இந்தியா டைமுக்குன்னு பார்த்துட்டு தெரிஞ்சார்ல ஒருத்தர், பிடிஆர் நிதித்துறை அமைச்சர். இப்போ என்ன பண்ணுறாரு அவர்? அவ்வளோதான். அந்த மாதிரி ஓரம் கட்டிடுவாங்க. அப்போது நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, தலைவன் சரியாக தேர்ந்தெடுத்தா தான் அமைச்சர்களும் சரியாக தேர்ந்தெடுக்க முடியும். அப்போ நம்ம ஓட்டு போடும்போது எந்த தலைமையின் கீழே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளோ சிறப்பாக செயல்படுவார் அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் வருது. உதாரணத்திற்கு இப்போ சீமானன் அப்படின்னு வச்சுக்கிடுவோமே, சீமானனுக்கு கீழே வரக்கூடிய உறுப்பினர்கள்லாம் என்னென்ன செய்வாங்க, எந்தெந்த துறையில் என்ன மாற்றம் கொண்டு வருவாங்க அப்படிங்கிற நீங்கள் யோசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். உங்கள் இஷ்டம், ஓட்டு போடும்போது நல்லவனை பார்த்து ஓட்டு போடுங்க. இல்லைங்க எனக்கு அப்படிலாம் விருப்பம் இல்லைங்க, நான் நல்லவன்லாம் பார்த்து ஓட்டு போட மாட்டேன், சும்மா குத்துமதிப்பாக ஓட்டை போடுவேன், அவங்களா பார்த்து திருந்தி நல்லவனா மாறிக்கணும் அப்படின்னா குஷ்டம் உங்களுக்கு தேவை, குஷ்டம் உங்களுக்கு தேவை. புரியலையா உங்களுக்கு? இப்போ போக்குவரத்து துறையில் எல்லாத்தையும் அடமானம் வச்சு வச்சு சம்பளம் கொடுத்துட்டே இருக்காங்க. எல்லா பேருந்துங்களும் இந்த மாதிரி நம்ம பார்த்த மாதிரி ஓட்ட ஓட்டத்தில் இருக்குது. கொஞ்ச நாள் கழித்து உங்களுக்கு ஒரு ஆத்திர அவசரம்னா நீங்கள் ஒரு அரசு பேருந்தில் போகிறீங்க, அந்த பேருந்து பிரேக் பிடிக்காமல் ஒரு புளிய மரத்தில் மோதி நீங்கள் ஸ்பாட் அவுட் ஆகிட்டுன்னு வச்சுக்கிடுமே, ஒரு இழுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் கிடக்குறீங்கன்னு வச்சுக்கிடுமா, ஸ்பாட் அவுட் ஆனால் கூட பரவாயில்ல போய் தொலைதுன்னு விட்டுறலாம். நல்லா இழுத்துட்டு கிடக்குறீங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனால் உங்களை காப்பாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் வருது. உங்களை தூக்கிட்டு போகிறாங்க. பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போயிடுறாங்க. உதாரணத்துக்கு தென்காசி ஹாஸ்பிட்டல்னு வச்சுக்கிடுமே, ஒரு எக்ஸாம்பிளுக்கு தென்காசி ஏன் இவ்வளோ கேவலமாக சொல்றீங்க கேட்டால், அந்த ஊர் ஒரு சின்ன அமைச்சர் வர்றவங்க பூரா முட்டாளாக இருக்காங்க, எம்எல்ஏக்கள் பூரா கடைசியை. அந்த மாதிரி தென்காசி ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறோம்னு வச்சுக்கிடுமே, அங்கே போகிறீங்க, இங்கே பாருங்கள், இங்கே வந்து எமர்ஜென்சி ஃபர்ஸ்ட் எய்டு தான் பண்ண முடியும், உயிரை காப்பாற்றனா நீங்கள் அருகில் இருக்க மருத்துவ கல்லூரி மருத்துவமனை கூட்டு போங்க அப்படின்னு பாளையங்கோட்டை ரீடைரக்ட் அப்படின்றாங்க. எங்கே திருநெல்வேலி கூட்டு போங்கிறாங்க. கிலோமீட்டர் கூகுளில் பார்க்குறீங்க, அறுபது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் பக்கம் தானே இருக்குது, ஷார்ட்டாக வேலைங்கிறீங்க. ஆனால் பக்கம் ட்ராவல் மூணு மணி நேரம் ஆயிரும். கிலோமீட்டர் கம்மி தான். ஏன் ரோடு? இப்போ அரசு பேருந்து சரியாக இருந்திருந்ததுன்னா அந்த விபத்து நடந்திருக்காது. சரி, விபத்தே நடந்து போச்சு, அதை காப்பாற்றலான்னு பார்த்தா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்காது. இப்போ இந்த துறையை மாற்றணும், அடுத்து அந்த துறையை மாற்றணும். சரி, ரோடு வேகமாக போயிடலான்னா போக்குவரத்து துறை சரி இருக்காது. அங்கே டிராஃபிக்கில் பூரா சிட்டி பிளானே இல்லாமல் சும்மா போட்டு வச்சுருப்பாங்க, எல்லாம் பூரா ஒன்று சுற்றி சுற்றி வாடாம்பாங்க.
அப்போ போக்குவரத்துறை சரி பண்ணுறதுக்கு ஒரு அமைச்சரை மாற்ற வேண்டியிருக்கு, க இந்த பக்கம் சுகாதாரத்துறை மாற்ற வேண்டியிருக்கு, அங்கிட்டு நீங்கள் எங்கே போகன்றிருக்கு நெடுஞ்சாலைத்துறை மாற்ற வேண்டியிருக்குது. இவ்வளவும் சரி பண்ணி திருநெல்வேலி ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டலுக்கே நீங்கள் போகிறேன்னு வச்சு கொடுங்க, அங்கே போனால் எக்யூப்மெண்ட்ஸ் இல்லைங்க, டாக்டர் இன்னும் வரலைங்க அப்படிம்பா, பில்லு பாஸ் ஆகலைங்க, ஏன்னு கேட்டால் நிதித்துறையிலேருந்து வரலைங்க அப்படிம்பா. அப்போ நிதித்துறை மாற்ற வேண்டியிருக்கு. ஒரு பஸ்ஸு ஒழுங்காக பிரேக் பிடிக்காமல் போனதுக்கு எத்தனை துறை அமைச்சர் உள்ளே வரான் பாருங்க. இந்த சூழ்நிலை உங்களுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா நீங்கள் குத்துயிரும் கொலையுருமா ஒரு ஹாஸ்பிட்டலில் மாட்டிக்கிடக்கூடாது, உங்களோட பிள்ளைங்க மாட்டிக்கிடக்கூடாது. இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா முதல்ல ஒரே ஒருத்தரை உருப்படியாக தேர்ந்தெடுத்துட்டு அந்த பிரச்சனை மாற்றிடலாம் அப்படிங்கிறத என்னுடைய மன ஓட்டமாக இருக்குது. உங்களுக்கு சொல்கிறத சொல்லிட்டேன். இல்லைங்க எங்களுக்கு வந்து அப்படித்தேன் அப்படின்னா உதயண்ணா முதலமைச்சர் ஆகிறத ஒரு வேலும் தடுக்க முடியாது. அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.